முடிவுக்கு வந்த கொள்கலன் நெரிசல். கொழும்பு துறைமுகத்தில் இறக்குமதி கொள்கலன்களை அனுமதிப்பதில் ஏற்பட்டிருந்த நெரிசல் இப்போது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. தற்போது இந்த நெரிசல் முற்றிலும் தீர்க்கப்பட்டுள்ளதாக மேலதிக சுங்க பணிப்பாளர் மற்றும் சுங்க ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். பறிமுதல் செய்யப்பட்ட பல கோடி ரூபாய் பெறுமதியுடைய சொகுசு வாகனங்கள். களுத்துறை பண்டாரகம பகுதியிலுள்ள வீடொன்றிலிருந்து சுமார் 3 கோடி ரூபாய் பெறுமதியுடைய 2 சொகுசு வாகனங்களை பாணந்துறை வலான மோசடி தடுப்பு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட வாகனங்களில் மிட்சுபிஷி மென்டோரோ ஜீப் ரக வாகனம் ஒன்றும் சொகுசு கேரவன் வேன் ஒன்றும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. B-2 விமானத்தாலும் தகர்த்த முடியாத ஈரானின் அணுசக்தி நிலையம். ஈரானின் இஸ்பஹான் அணுசக்தி வளாகத்தில் பங்கர் பஸ்டர் பயன்படுத்துவதை அமெரிக்க ராணுவம் வேண்டுமென்றே தவிர்த்தது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த வளாகம் பூமியிலிருந்து மிக ஆழமாக அமைந்துள்ளது. பெரிதும் பேசப்பட்ட B-2 குண்டுவீச்சு விமானங்களால் சேதப்படுத்த முடியாது என்பதை அதிகாரிகள் உணர்ந்ததாலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. போராட்டத்தில் குதித்த யாழ்ப்பாண மக்கள். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் பகுதி மக்களும் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களும் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் மாநகர சபையினர் தமது எல்லைக்குள் சேகரிக்கும் மருத்துவ கழிவு, மலக்கழிவு, பிளாஸ்டிக் கழிவு, விளக்கு கழிவு உட்பட பல கழிவுகளை மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்படுத்தப்பட்ட மானிப்பாய் பிரதேச சபையின் கல்லுண்டாய் பகுதியிலுள்ள பகுதிக்குள் கொட்டுவதால் அதை நிறுத்தும்படி கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் 31வது அரசு அதிகாரிகள் கைது. நடப்பாண்டில் 5 மாதங்களில் இலஞ்ச ஊழல் தொடர்பாக பல்வேறு நிலைகளைச் சேர்ந்த 31 அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலஞ்ச ஊழல் விசாரணைக்குழு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட 31 பேர்களில் 8 பேர் போலீஸ் அதிகாரிகள் என தெரிவிக்கப்படுகிறது. பட்டதாரி மகளுக்கு தந்தை செய்த கொடூரம். தமிழகம் காட்டுமன்னார் கோயில் அருகே பட்டதாரி பெண்ணை கோவில் பின்புறமுள்ள வீட்டில் கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த தந்தையிடம் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோயில் அருகே மண்ணலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட டி. மடப்புரம் கிராமத்தை சேர்ந்தவர் அர்ஜுனன். கூலி தொழிலாளியான இவருக்கு 2 மகன்கள் மற்றும் அபிதா என்ற பட்டதாரி பெண் உள்ள நிலையில் பெண்ணிற்கு வேறு ஒரு ஆண் நண்பருடன் காதல் ஏற்பட்டுள்ளது. இதற்கு தந்தை அர்ஜுனன் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் தொடர்ந்து அந்த இளைஞருடன் அபிதா பேசி வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அபிதாவிற்கு பல்வேறு வரன்கள் பார்த்து வந்த நிலையில் அபிதா தொடர்ந்தும் மறுப்பு தெரிவித்து வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அர்ஜுனன் மீண்டும் சண்டை போட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் கோபத்தின் உச்சிக்கு சென்ற அர்ஜுனன் அபிதாவை அவர் மறைத்து வைத்திருந்த கத்தியால் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். கொலை செய்துவிட்டு அருகிலிருந்த பாத்திரத்தில் கையை கழுவிவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்று தற்போது காட்டுமன்னார் கோயில் போலீஸ் நிலையத்தில் அர்ஜுனன் சரணடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
யாழில் இளைஞனும் யுவதியும் கைது. யாழ்ப்பாணத்திலிருந்து விற்பனைக்காக எடுத்து வரப்பட்ட போதைப் பொருட்களுடன் இளைஞன் ஒருவரும் யுவதி ஒருவரும் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. நீண்ட நாட்களாக போதைப் பொருட்களை கடத்தி விற்பனை செய்வதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து புதுக்குடியிருப்பு கைவேலி பகுதியில் சந்தேகத்திற்கிடமான வகையில் சென்ற வாகனத்தினை சோதனைக்குட்படுத்திய போது 550 கிராம் கஞ்சா, 160 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டனர்.